Sadhguru, நம்ம இந்த கல்யாணம் பற்றி பேச சொல்ல பார்த்தீங்கன்னா, நம்ம சமுதாயத்தில் பார்த்தீங்கன்னா அந்த கேஸ்ட்டுக்குள்ளே தான் கல்யாணம் பண்ணுற மாதிரி இருக்குது நிறைய பேருக்கு வந்து. இது வந்து பார்த்திங்கன்னா நம்மளோட India வோட பார்த்தீங்கன்னா நம்மளோட கிரேட்னஸ் ஆஃப் India பார்த்தீங்கன்னா இந்த கல்ச்சுரல் டைவர்சிட்டி, ஒரு ஒரு community யும் ஒரு அவங்க இந்த cultural significance, many very interesting things are that. அது வந்து பார்த்திங்கன்னா அந்த community சார்ந்து அந்த ஒரு கலாச்சாரம்லாம் இருந்துட்டு வருது. இப்போ வந்து community மாற்று community கல்யாணம் பண்ணால் இதெல்லாம் அழிஞ்சிருமா, இல்லை community லே க கல்யாணம் பண்ணுறது தான் நல்லதா? அந்த மாதிரி ஒரு நிறைய பேருக்கு ஒரு சில பேர் வந்து community தான் பண்ணும், அந்த caste இல் தான் கல்யாணம் பண்ணன்ட்டு, ஒரு சில பேர் இல்லை வேணான்றது. இந்த மாதிரி ஓவர் பீரியட் டைம் ஒரு ஒரு caste மாதிரி கல்யாணம் பண்ணால் ஒரு India வோட ஐடென்டிட்டி போயிடுமா? ஒன்றே பார்த்தீங்கன்னா ஓகே, community யில் பண்ணுறது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அந்த கலாச்சாரம் இருக்குது, அவங்களுடைய எப்படி அந்த வாழ்க்கை அவங்களுக்கு தெரியும், இது மாதிரி தான் அந்த community யில் இது மாதிரி தான் வாழ்க்கை. ஒரு பொண்ணு வந்து இன்னொரு ஒரு இடத்துலேருந்து வந்து இந்த குடும்பத்தை வர சொல்ல அந்த community யில் பண்ணிங்கன்னா அந்த அவங்களோட வாழ்க்கை முறை ஒரு மாதிரியாக இருக்க சொல்ல கொஞ்சம் ஈஸியாக இருக்க மாதிரி ஒரு அண்டர்ஸ்டாண்டிங். அதை வேறு community யில் பண்ணால் அந்த அண்டர்ஸ்டாண்டிங் கொஞ்சம் பிரச்சனை உண்டு பண்ணலாம். ஸோ அது மாதிரி சமயத்தில் வந்து பார்த்தீங்கன்னா அது community கல்யாணம் பண்ணலாமா வேண்டாமா, அது ஒரு
இதெல்லாம் இது உருவாக்குன அடிப்படை முதல் பார்க்கலாம். நம்ம எதுக்கு இப்படி உருவாக்குனாங்கன்னா, இப்போது நாம் ஒரு மனிதன் எதுக்கு, ஒரு தனி மனிதன் எதுக்கு ஒரு விதமாக இருக்கிறான்னா, இது ரெண்டு ஆஸ்பெக்ட் இருக்குது, நேச்சர் அண்ட் நர்ச்சர். ஒன்று ஜெனட்டிக்காக நமக்கு நம்ம தாய் தந்தனால என்ன குணங்கள் வந்திருக்குதோ, நோக்கங்கள் வந்திருக்குதோ அது. இன்னொன்று நாம் வ வளர்ந்துருக்கிற சூழ்நிலைனால நம்ம ஒரு விதமாக வளர்ந்துருக்குறோம். நீங்கள் என்ன ஞாபகம் வச்சுக்கணுன்னா, இந்த கேஸ்ட்ன்றது வந்தது என்னத்துக்குன்னா, இது ஒரு இது ஒரு தொழில் பிரிவு.
ஓகே.
இப்போது ஆள் மேலே இருக்கிறவங்க சத்திரியம், இந்த எஜுகேஷனு ரி ரிலிஜன் இதெல்லாம் பார்த்துக்கிறவங்க பிராமணனு, இதோ பண்ணுறவனு வேறு ஏதோ வ இரும்பு வேலை பண்ணுறவனு ஒரு வாதிரி மாதிரி ஆசாரி, மரத்து வேலை பண்ணுறவன் இன்னொரு மாதிரி ஆசாரி, இன்னும் தங்கத்து வேலை பண்ணுறவன் இன்னொரு மாதிரி ஆசாரி, இப்படி பிரிவெல்லாம் உருவாக்குனது தொழிலுக்காக. இது ரொம்ப நல்ல ஒரு பிரிவு அந்த காலத்தில்.
ஓகே
என்னத்துக்குன்னா, எந்த ஒரு ட்ரைனிங் ஸ்கூல் எங்கேயும் இல்லையே.
ஓகே
இப்போ நீங்கள் ஆசாரி வீட்டில் வளர்ந்தீங்க பிறந்தீங்கன்னு வச்சுக்கோங்க, நீங்கள் தங்கத்தை ஆசாரின்னு வச்சுக்கோங்க. சின்னதுலேருந்து அதான் பார்ப்பீங்க, அங்கேயே தொழில் நடக்குது, அங்கேயே பார்க்குறீங்க.
ஆமாம்.
இது ஒரு மகத்தான ஒரு ஸ்கூல். இது
ம் அந்த சூழ்நிலை ம்
ஒரு வா அதை பற்றி ஒரு வார்த்தை சொல்லாமையே நீங்கள் எல்லாம் உங்கள் அப்படியே ஒன்று ஜெனட்டிக்காகவும் இருக்குது. இப்போ தொடர்ந்து பதினஞ்சு தலைமுறையிலேருந்து நீங்கள் அதே ஆசாரி வேலை பண்ணி பண்ணி வந்தீங்கன்னு வச்சுக்கோங்க, there is also genetic factor. ஒரு ஜெனட்டிக் ஃபேக்டர் அதில் இருக்குது. ப்ளஸ் பிறந்த நாள்லேருந்து அதே பார்த்து வர்றீங்க. உங்கள் திரும்ப நீங்கள் பத்து பன்னெண்டு வயசுக்கு வர்றதுக்குள்ளே நல்லா பிரமாதமான ஆசாரி ஆகிடுவீங்க.
அந்த ஒரு கண்டிப்பாக கண்டிப்பாக ம்
இப்போ நாம் இது இதெல்லாம் நம்ம இப்போது இந்த எந்த மாதிரி ஒரு அரேஞ்ச்மெண்ட் பண்ணாங்க நாம் புரிஞ்சுக்காம இப்போ நமக்கு எல்லாமே ஸ்கூலுக்கு காலேஜ் போய் தான் கற்றுக்கணும், அந்த மாதிரி கற்றுக்கிற இது இல்லை. இதனால இப்போ அதெல்லாம் மாறி போச்சு. இப்படி இருக்கிறப்போ நாம் அதே குடும்பத்தில் கல்யாணம் பண்ணிக்கணும்னு சொல்கிறது என்னத்துக்குன்னா, இப்போது உங்கள் ஆசாரி வீட்லேயே, நான் ஆசாரின்றது ஒரு உதாரணமாக எடுத்துக்கிறேன்.
Okay okay okay
இப்போது நீங்கள் இரும்பு வேலை பண்ணுறீங்க, உங்கள் கல்யாணம் பண்ணுற பொண்ணு அந்த இரும்பு வேலை பண்ணுற வீட்டிலேருந்து வந்தால் அவளுக்கு அந்த சூழ்நிலை தெரியும், அந்த அதோடைய கஷ்டம் தெரியும், அதோடைய பச்ச பிரச்சனை தெரியும், எல்லாமே அவளுக்கு தெரியும்.
ஓகே
அவள் வந்து இரும்பு வேலை பண்ணலேனாலும் சுத்த இருக்கிற சூழ்நிலை பார்க்கறதுக்கு கவனிக்கிறதுக்கு எல்லாமே ஒரு உதவி இருக்குது. ஜெனட்டிக் ஃபேக்டர் இருக்குது. அவளும் அதே சூழ்நிலை பிறந்திருக்காள், அதுலேயே வளர்ந்துருக்காள். அவள் இரும்பு வேலை பண்ணலனாலும் நாளைக்கு பெற்ற குழந்தை இரும்பு வேலை தானே பண்ணணும். இப்போனா நீங்கள் இப்போ வெப்சைட் பண்ணுற ஆள் எந்த ஜெனட்டிக்ஸ்ன்னு கேட்குறேன்.
கண்டிப்பாக.
சூழ்நிலை மாறிப்போச்சு, சூழ்நிலை முழுமையாக மாறிப்போச்சு. இது this was the one of the best education systems. இதனால தான் ஸ்கில் டெவலப்மெண்ட் அப்படியே நடந்து வந்தது தலைமுறையிலேருந்து தலைமுறைக்கு. இதனால நீங்கள் இரும்பு வேலை பண்ணுறவங்க போய் தங்கத்து வேலை பண்ணுற ஆளை பொண்ணு கட்டிட்டு வந்து கட்டிட்டீங்கன்னா, நீங்கள் கல்யாணம் பண்ணிட்டீங்கன்னா அவளுக்கு இதெல்லாம் புரியாது. இந்த சூழ்நிலைக்கு ஒத்துவர் மாதிரி அவள் இருக்க முடியாது. என்னத்துக்குன்னா அவள் வேறு மாதிரி சூழ்நிலையில் இருக்கிறாள். உங்களுக்கு தேவை என்னன்னு அவளுக்கு தெரியாது. ப்ளஸ் நீங்கள் குழந்தை வந்தப்போ ஜெனட்டிக்கலி இந்த தன்மை இல்லாமல் இருக்கலாம் அவருக்கு. இதனால ரொம்ப ஸ்ட்ரிக்டாக மேனேஜ் பண்ணி வந்தாங்க. அதுக்கு இப்போ அர்த்தம் இல்லை. எல்லாம் ஸ்கூலுக்கு போயிடுவாங்க ஆறு வயசுக்கு. அவர் நீங்கள் இரும்பு வேலை பண்ணியிருந்தால் அவர் வேறு ஏதோ போய் பண்ணிக்குவாங்க, நீங்கள் தங்கத்து வேலை பண்ணியிருந்தால் அவர் இன்னொன்று போய் பண்ணிக்கிறாங்க.
ஓகே ஓகே
அப்படி இருக்கிறப்போ அந்த ரிலவென்ஸ் போயிடுச்சு. ஆனால் நாம் இன்னும் நடுவில் இருக்கிறோம். நம்ம நாட்டு சொசைட்டி இல்லை முழுமையாக அதில் இந்த வெளியே வரல.
ஓகே
என்னதுக்குன்னா நாடு ஃபுல்லாக ஒரே தடவை டெவலப் ஆயிருந்தான், கிராமங்கள் சிட்டி எல்லாம் ஒரு தடவை டெவலப் ஆயிருந்தா இது ஒரு இருபத்தஞ்சி முப்பது வருஷத்தில் ஐம்பது வருஷத்தில் வைப் அவுட் ஆகிருக்கும். இப்போ அப்படி ஆகலை. நாம் ஒரு பக்கத்தில் பார்த்தா நாம் அமெரிக்காவுக்கு மேலே இருக்கிறோம். ஒரு ஒரு நிலையில் பார்த்தா ஒரு ஒரு நிலையில் பார்த்தா நாம் ஐநூறு வருஷத்துக்கு முன்னாடி எப்படி இருந்தோ அப்படியே இருக்குது நம்ம கிராமங்கள். இந்த ரெண்டு விதமான சூழ்நிலை இருக்கிறதுனால இது ஏதோ ஒன்றுக்கு ஒன்று எதிர்முறையாக இருக்கிற மாதிரி நமக்கு தெரியுது. ஜாதின்றது பண்ணப்போ நல்ல ஒரு உணர்வு தான் பண்ணது. It is only a difference. இப்போ கூட நாம் எந்த ப்ரொஃபஷன், இப்போ நீங்கள் நீங்கள் ஒரு டாக்டர்னு வச்சுக்கோங்க, உங்கள் வீட்டில் பிறந்த குழந்தைக்கு கொஞ்சம் அதே நோக்கம் இருக்கும்.
இருக்கும். ம் ம்
என்னத்துக்குன்னு எல்லாம் பார்ப்பாங்க. அது அதில் ஒரு அட்ராக்ஷன், அதில் ஒரு இன்வால்மெண்ட் வந்துடும். இது ஒரு நீங்கள் டாக்டராக இருந்து நான் வேறையாக இருந்தால் இது வெறும் வேறுபாடு மட்டும்தான். இது பாகுபாடாக நம்ம மாற்றிக்க தேவையில்லை. ஆனால் இது பாகுபாடாக பண்ணிட்டாங்க. இப்போ இரும்பு வேலை பண்ணுறவன்னு பார்த்தா தங்கத்து வேலை பண்ணுறாலும் அவனு எனக்கு கீழேன்னு நினச்சிக்கிறான்.
ஓகே.
இந்த மாதிரி பாகுபாடுன்றது சமூகத்தில் தேவையில்லாமல் வந்துருச்சு. ஆனால் இது ஒரு வேறுபாடு மட்டும்தான், கலாச்சாரத்து முறையில் வேறுபாடாக உருவாக்குனது. நாம் இப்போ வர வர பாகுபாடாக பண்ணோம். எப்போ பாகுபாடாகிடுச்சோ அது போகணுன்றது நமக்கு எண்ணம் வந்துடும். ஆனால் இது ஒரு விதமாக பார்த்தா ரொம்ப அழகானது. ஒரு ஒரு வீட்டில் பார்த்தா ஒரு ஒரு விதமான சமையல், ஒரு ஒரு வீட்டில் பார்த்தா ஒரு ஒரு விதமான துணிமணி, எல்லாமே வித்தியாசமாக இருக்குது. எங்கேயும் இது ஒரு India ன்றது ஒரு மத்தான ஒரு மியூசியம் மாதிரி.
ஆ அதான் Sadhguru. இப்போ வந்து அந்த நீங்கள் சொன்ன மாதிரி இது நம்ம இங்கே இல்லாமல் இங்கே இல்லாமல் இருக்கும். ஸோ அதை மாதிரி சமயத்தில் வந்து சொன்ன எல்லாமே ஒன்றாயிடுச்சுன்னு வச்சுக்கோங்களேன். It's one way is good. நீங்கள் சொன்ன மாதிரி எப்போ அந்த வேறுபாடு வந்து பாகுபாடு ஆனதுக்கப்புறம் போனால் நல்லதுன்ட்டு அதான் பார்த்தா அந்த அந்த யூனிக்னஸ் போயிடுமா?
ஆமாம், கட்டாயமாக அந்த யூனிக்னஸ் போயிடும். இது நான் India வில் அந்த அளவுக்கு நான் பார்க்கல. யாருனாலும் ஒரு வீட்டுக்குள்ளே போனேன் நான் நான் சும்மா அவர் தாளிப்பு போடுற வாசனை பார்த்தா அவர் எந்த ஜாத்தின்னு சொல்லிவிடுவேன்.
ஓ ஓகே.
நான் எந்த community, அவர் ஜாத்தின்னா எனக்கு பாகுபாடு இல்லை. ஆனால் அவர் வீட்டில் எந்த மாதிரி சாப்பாடு எந்த மாதிரி உணவுன்னு நமக்கு புரிஞ்சிடும். அவருடைய இது community பார்த்தோட ஒரு ஒரு community க்கு ஒரு ஒரு தனிப்பட்ட ரசமாக இருக்கும், ஒரு தனிப்பட்ட சாம்பாராக இருக்கும், தனிப்பட்ட எல்லாமே இருக்கும். இது ரொம்ப அழகானது. ஆனால் அழகானது நம்ம அசிங்கம் பண்ணிட்டோமே, பாகுபாடாக பண்ணிட்டோமே. எப்போ பாகுபாடாக பண்ணிட்டோமோ இது ரொம்ப நாள் வச்சுக்க கூடாது.
அப்போ இந்த பாகுபாடு இல்லாமல் இருந்து ஒரு வேறுபாடாக அண்டர்ஸ்டாண்டிங் வந்தால் அப்போ நல்லது தானே Sadhguru? ஒன் வே பார்த்தீங்கன்னா
நல்லது தான் அது, பட் ரொம்ப கஷ்டம். இப்போ சூழ்நிலை மாறிப்போச்சு.
அப்படிங்களா? ம்.
அந்த சூழ்நிலை அப்படி வச்சுக்கணுன்னா அதே தொழிலில் அதே இதில் வளர்ந்து வந்தால் அந்த ஜாதி அப்படியே வச்சுக்க முடியும். இப்போது எல்லாம் கலந்து போச்சு, யார் என்ன பண்ணுவாங்கன்னு தெரியல. இப்போது யார் என்ன பண்ணுவாங்க நிர்ணயிக்க முடியலன்னா அதுக்கப்புறம் அவர் எதுக்கு அப்படி அந்த முறையில் வாழணுன்றதுக்கு அர்த்தம் இல்லை.